ரொம்ப நன்றி. இன்னைக்குள்ளதா நேத்து உள்ளதா?
இன்னைக்கு தான்.
உட்காருங்க, வாங்க பக்கத்துல உட்காருங்க. என்ன போட்டிருக்காங்க? அதிக விலைக்கு பெட்ரோல் வாங்கிய மர்ம நபருக்கு பத்மபூஷன் விருது அளித்து வாகனத்தை பறி- பறிமுதல் செய்த காவல்துறையினர்.
அதுக்கு
என்ன போட்டிருக்கான்?
அதுக்கா அதுக்கா விருது கொடுத்துருக்கான் அதிக விலைக்கு
ம். அதிக விலை பெட்ரோல் வாங்குறதுனால பத்மபூஷன் விருது. அது யார்? மர்ம நபருக்கு.
மர்ம நபருக்கு.
ஏன் தெரியுங்களா?
ஆ?
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
என்ன போட்டு? கூமாப்பட்டியில் குளித்துக் கொண்டிருந்தவனின் தலையில் இடி விழுந்ததால் அதை தேடும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தீவிரம்.
ஆமா, தலையில் இடி விழுந்தது. ஆ, எந்த ஊருக்கு இணைப்பு உருளைக்காரன்
எந்த ஊருன்னு தெரியல, தீயணைப்பு வீரர்கள்னு போட்டிருக்காங்க.
நக்கல்யா அவனுக்கு.
சென்னை வளசரவாக்கத்தில் தங்கம் வாங்க சென்ற பெண் சட்டசபையில் நாளை பேரவைத் தலைவராக பொறுப்பேற்ற உள்ளார்.
ரொம்ப அதிர்ஷ்டக்காரி.
எதுக்கு தங்கம் வாங்க?
தங்கம் வாங்க.
தங்கம் வாங்க சென்ற பெண் சட்டசபையில் நாளை பேரவைத் தலைவராக பொறுப்பேற்க உள்ளார்.
அந்த கடைக்கு என்னையும் கூட்டிட்டு போங்க.
கூட்டு போய் என்ன செய்ய?
எனக்கும் ஒரு தலைவர் பதவி கிடைக்குங்களா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆ- ஆன்லைனில் அதிகமாக ரம்மி விளையாடுவதால் அமேசான் காட்டில் வெள்ளை யானை இல- இனம் அழிந்து வருவதாக தகவல்.
ஆ, வெள்ளை யானையா?
ம்.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.